கன்னியாகுமரியில் சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த காருக்குள் கேரளாவைச் சேர்ந்த கல்குவாரி உரிமையாளர் ஒருவர் கழுத்தறுக்கப்பட்ட நிலையில் கொலை செய்யப்பட்டு சடலமாக கிடந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் தேசிய நெடுஞ்சாலையில் கேரள பதிவெண் கொண்ட கார் ஒன்று நள்ளிரவு முதல் சாலையோரம் நின்ற நிலையில் பொதுமக்கள் சந்தேகமடைந்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் காரின் முன்பக்க இருக்கையில் ஓட்டுநர் கழுத்தறுக்கப்பட்ட நிலையில் கொலை செய்யப்பட்டு சடலமாக கிடந்ததைக் கண்டு அதிர்ந்து போயினர். கொலை செய்யப்பட்டவர் கேரளாவின் திருவனந்தபுரத்தை அடுத்த பாப்பனங்கோடு பகுதியைச் சேர்ந்த கல்குவாரி உரிமையாளர் தீபு என்பது தெரியவந்தது. தனது கல்குவாரிக்கு புதிதாக ஜேசிபி இயந்திரம் வாங்க பத்து லட்சம் ரூபாய் பணத்துடன் சென்னை வந்ததையும் போலீசார் கண்டறிந்தனர். காரில் பணம் ஏதும் இல்லாத நிலையில் கார் நின்றிருந்த இடத்தின் அருகே உள்ள சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.